கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் பாலமாக இருப்பது நாம் தமிழர் கட்சி. இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது கிட்டத்தட்ட தமிழ்நாடு அரசியல் களத்தில் 14 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. 14 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது நம்முடைய காலத்திற்கு முன்பு எப்படியெல்லாம் தமிழ் சமுதாயம் தமிழ்நாட்டில் வாழ்ந்தது, வீழ்ந்தது போன்ற அனைத்து செய்தி தரவுகளையும் இன்று ஒவ்வொரு மேடையிலும் பேசக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கின்றது. செந்தமிழன் சீமான் மட்டும்தான் இருக்கின்றார். இவர்தான் கடந்த காலத்தில் நடந்தவற்றை இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கடத்துவதாக நம்மால் உணர முடிகின்றது. அந்த செய்திகள் அனைத்தையும் தமிழுக்கு, தமிழர் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் பற்றுக்கொண்டவர்கள் செய்த அரும்பாடுபட்டு உழைத்த அந்த அர்ப்பணிப்புகளை தற்பொழுது நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி, செந்தமிழன் சீமான். இதை எதிர்காலத்திற்கு தற்பொழுது கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள் கடத்துவார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஆகையால் தான் கடந்த காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் ஒரு மிகப்பெரிய பாலமாக நாம் தமிழர் கட்சி தமிழருடைய வரலாற்றில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தமிழர்களுடைய வரலாற்றை எப்படி தற்பொழுது கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றதோ நாம் தமிழர் கட்சி, அதுபோன்று மீண்டும் ஒரு வரலாறு படைக்கவும் காத்து கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. வெறுமனே எதிர்காலத்திலும் கடந்த காலத்திலும் என்ன நடக்கப் போகின்றது, என்ன நடந்தது என்பதை மட்டுமே பேசிக்கொண்டிருக்க காரணம் என்னவென்றால் அதிகாரம் நம் கையில் இல்லை. எப்பொழுது ஒரு தமிழன் தலைமையில் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் அதிகாரம் பிடிக்கின்றதோ, அதிகாரம் அடைகின்றதோ, அன்றுதான் தமிழர்கள் வரலாறு படைக்க முடியும். அதுவரை தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த வரலாற்றை படிக்கத்தான் முடியும், பரப்பத்தான் முடியும். நாம் அரசியலில் அதிகாரம் படைக்க, நாளைய எதிர்காலத்தில் வரலாறு படைக்க நாம் அதிகாரம் அடைய வேண்டும். அதுதான் தமிழ்நாட்டிலும் இந்திய அரசியலிலும் இருக்கக்கூடிய மிக முக்கிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆம், அதுதான் தேர்தல் அரசியல். நம்முடைய வாக்கு என்பது விலை மதிப்பற்ற வாக்கு. நாம் அதிகாரம் பட வேண்டுமென்றால், நமக்கு அதிகாரம் கிடைக்க வேண்டுமென்றால் நமது வாக்குகளை மிக சரியாக செலுத்த வேண்டும். அதிலும் காசு பணத்திற்கு விலை போகிவிடாமல், எந்த விதமான சமரசத்திற்கும் விலை போகிவிடாமல், மாறாக தமிழ் தமிழர் என்று தமிழர் தமிழர் நிலத்தை ஆள வேண்டும் என்ற சிந்தனையில் வாக்கு செலுத்தினால் முடிந்துவிட்டது, நமக்கு கிடைத்துவிடும் அதிகாரம். அந்த சிந்தனையை தான் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் மக்கள் மன்றத்தில் பரப்பிக் கொண்டிருக்கின்றார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. மிகச்சிறந்த தூய்மையான தமிழ் தேசிய ஆட்சியை நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக மக்களுக்கு கொடுக்கும் என்பதுதான் இந்த காணொளி வாயிலாக நான் சொல்லக்கூடிய மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. அதற்கு நீங்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் தேர்ந்தெடுக்க வேண்டியது செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும். சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்தாதீர்கள், மாறாக செந்தமிழன் சீமானின் எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்த. மேலும் நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களை தேடி தேடி வாக்கு செலுத்துங்கள். நிச்சயமாக வருகின்ற 2026 தேர்தலில் ஒரு மாபெரும் புரட்சியை நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தும். நிச்சயமாக அதிகாரத்தை அது அடையும். அப்படி அதிகாரத்தை அடைந்த பிறகு தமிழ் மக்களின் வாழ்க்கை செம்மையாகும், சிறப்பானதாக மாறும். மேலும் ஒளிமயமான எதிர்காலம் தமிழர்களுக்கு படைக்கப்படும் நாம் தமிழருடைய ஆட்சியில் என்பதை கூறிக்கொண்டு, நிச்சயமாக அது 2026 தேர்தலில் நடக்க வேண்டுமென்றால் உங்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் செலுத்துங்கள் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதோர் காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.